அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று நாற்பத்தைந்து முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மேசம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். இந்த ஜோதிட நிலையத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாய மந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா ஸ்கிரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. மேசம் ராசி நண்பர்களே, இன்று தினசரி செயல்களை செய்வது கடினமாக இருக்கு. முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். அமைதியுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பொறுமை அவசியம். சக பணியாளர்களுடன் உரையாடும் பொழுது நீங்கள் அமைதியாக கடைபிடிக்க வேண்டியது நல்லது. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்க துணையிடத்துல நட்போடு பழக வேண்டும். பணத்தை தக்க வைத்துக் கொள்வதை கடினமாக உணர்வீங்க. செலவுகளை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கு. சாதகமான பலன்கள் உங்களுக்கு புத்திசாலித்தனத்துல நம்பிக்கை வைத்து செயலாற்றுங்கள். உங்களது நேர்மறையான எண்ணங்களும் தைரியமும் இதற்கு உதவும். உங்கள் பணி மேலதிகாரிகளால் பாராட்டப்படும் வகையில் இருக்கு. உங்களிடம் உள்ள திறமையை வெளிக்கொணர நீங்க இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் துணையை புரிந்து கொண்டு அவரின் விருப்பத்தை நீங்க நிறைவேற்றுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படும். உங்க நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பயனுள்ள வகையில பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம்
உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் சிறிது முயற்சி எடுக்க வேண்டும். பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படும். எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்றினால் திறமைகளை நீங்கள் செயலாற்ற முடியும். மேலதிகாரிகளுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களிடம் பணம் இருந்தாலும் திருப்திகரமான நிலை இருக்காது. செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகளை கையாளுவது கடினமாக இருக்கும். அதிகரிக்கும் வேலை காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சகஜமாக பேசுவதன் மூலம் உறவின் திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த இயலாது. பணம் கரைந்து விடும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று கவலையின் காரணமாக நீங்க பதட்டமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் மனதில் உள்ள குழப்பங்கள் காரணமாக மேற்கொண்ட செயல்கள் தாமதமாக முடியும். அஜாக்கிரதை காரணமாக விலை மதிப்புமிக்க பொருட்களை நீங்க இழக்க நேரிடலாம். இன்று பயணங்கள் ஏற்படலாம். இதனால் பதட்டம் காணப்படும். இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்காது. இன்று விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பேச்சுவார்த்தை மூலம் கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முடியும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இது தவிர்க்க முடியாததாக இருக்கும். கால்கள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் அது சம்பந்தமான ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. அனுபவம் மூலம் இன்று பாடம் கற்கும் வாய்ப்பு ஏற்படும். உங்கள் பணிகளை குறிப்பிட்ட நேரத்தில் உங்களால் செய்ய முடியாத நிலை ஏற்படலாம். இதன் மூலம் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் பொருத்தமான ஜோடியாக திகழ்வீங்க. பணம் மிகுதியாக இருக்கு. வங்கி இருப்பு அதிகரிக்க முடியும். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. இன்று நீங்கள் விரைவாக செயலாற்றக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவுகள் நேர்மறையான பங்களிப்பின் மூலம் உங்கள் இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவீங்க. நீங்கள் ஆற்றும் பணியின் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக பணிகளை நீங்க குறித்த நேரத்துல முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் அவரை நன்கு நீங்க புரிந்து கொள்ள முடியும். இதனால் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பண வருவாயின் மூலம் மிகுந்த திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று நீங்கள் அசௌகரியமாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சியின் மூலம் நம்பிக்கை வைத்து உங்கள் திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். சாதகமான பலன்கள் பெறலாம். உங்கள் பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் எண்ணுவீங்க. இதனால் உங்கள் தன்னம்பிக்கை குறையும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் உங்கள் மனதில் உள்ள பதட்டத்தையும் ஏமாற்றத்தையும் நீங்கள் காண்பிப்பீங்க. பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் என்று பணத்தை நீங்கள் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது நல்லது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. தோல் எரிச்சல் போன்ற உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
தனுசு ராசி நண்பர்களே, ஏமாற்றங்கள் காணப்படுவதால் இன்றைய நாளை நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். பொறுமையாக இருந்து மிடுக்குடன் செயல்பட வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் உங்களுக்கு திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. கவனமான முறையில் திட்டமிட வேண்டியது நல்லது. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே வாய் சண்டைகள் நடக்கலாம். இதனால் உங்கள் துணையிடத்துல பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதிகம் செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நஷ்டத்தை தவிர்க்க உங்கள் நிதி நிலைமையை நீங்க கண்காணிக்க வேண்டியது நல்லது. உங்கள் மனதில் காணப்படும் குழப்பம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். உங்களுக்கு தோள்கள் மற்றும் முதுகுகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு நன்மை பயக்கும் முக்கியமான முடிவுகள் என்று எடுப்பீங்க. பொதுவாக திருப்தியுடன் காணப்படுவீங்க. உங்களால் நல்ல முறையில பணியாற்ற இயலும். உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல சமநிலையோடு பழகுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. இன்று பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்துடனும் திருப்தியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக பணிகளை நீங்க எளிதாக முடிப்பீங்க. பணிகளை திறமையுடன் மேற்கொள்வதில் நேர்மறையாக இருப்பீங்க. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல அமைதியோடு பேசுவீங்க. உங்கள் மனம் திறந்து இந்த அணுகுமுறை உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். உங்களிடம் உள்ள பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. உங்கள் குடும்பம் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் போன்ற பயனுள்ள விஷயங்களுக்காக நீங்க பணத்தை செலவு செய்வீங்க. மீனம் ராசி நண்பர்களே, தியானம் மூலம் மன அமைதியை பெறலாம். நேர்மறையான எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய திட்டமிடல் அவசியம். இன்று உங்கள் போக்கில் அனுசரணையை கடைபிடிப்பதன் மூலம் இன்று நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை காணக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படாமல் சகஜமாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத விதமாக பணத்தை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உங்களுக்கு புத்துணர்ச்சி பெறலாம். இதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.